ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வாய்ப்பு வழங்கும் எலிசியம் குழுமம் தென்னிந்தியாவில் முதல் முறையாக மதுரையில் செயற்கை நுண்ணறிவு இன்குபேஷன் மையம் திறப்பு விழா மதுரையை மையமாக கொண்டு முதல் தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகளில் முன்னோடி சக்தியாக செயல்பட்டு வரும் எலிசியம் குழும நிறுவனங்களின் கார்ப்பரேட் அலுவலக திறப்பு விழா மதுரை அண்ணா நகரில் நடைபெற்றது சுமார் நாற்பதாயிரம் அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தை எலிசியம் குழும தலைவர் சுந்தரேஷ் காமராஜ் திருமதி தனலட்சுமி சுந்தரேஷ் மற்றும் புதல்வர்கள் சிவேஷ் சுந்தரேஷ் மிதுனா சுந்தரேஷ் ஆகியோர் திறந்து வைத்தனர் நிகழ்ச்சியின் போது நிறுவனத்தின் டைரக்டர் டாக்டர் முத்துமாரி ஐயா கண்ணு நிர்வாக உறுப்பினர்கள் உடனிருந்தனர் அதனைத் தொடர்ந்து எலிசியம் குழுமத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா மற்றும் பணியாளர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது இதில் டிஜிட்டல் அமைப்பின் தலைவர் ஜே கே முத்து யூ எக்ஸ்போர்ட் தலைவர் திருபதி ராஜன் மற்றும் தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம் ஜேசிஐ சிஐஐ சீடா உள்ளிட்ட அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர் விழாவின் போது சிறப்பாக பணியாற்றிய பணியாளர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் பரிசு கேடயங்கள் வழங்கப்பட்டன கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ் சுந்தரேஷ் காமராஜ் எலிசேல் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஃபவுண்டர் இந்த சேர்மன் இந்த கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்ட கம்பெனி மொத்தம் மூணு பேரால் துவங்கப்பட்ட கம்பெனி இப்போ ஏறக்குறைய வந்து இரநூத்தம்பது பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஆறு நிறுவனங்களோட பண்ணுறது எல்லாமே பிரைவேட் லிமிடெட் கம்பெனி தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் கோஸ்டான ஒரு கம்பெனி போயிட்டு இருக்கு இந்த கம்பெனி எங்களோட அடுத்த வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு இருக்கோம் ஏன்னா ஏற்கனவே எல்லா கம்பெனியுமே ஐடி சார்ந்த கம்பெனிகள் தான் நூறு கண்ட்ரிக்கு மேல வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ இன்னும் இந்த மேன் பவர் அதிகப்படுத்தணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்களை கொண்டு வந்தாவும் அதே மாதிரி வந்து நிறைய எக்ஸ்பான்ஷன் பண்ணவும் தான் பண்ண முடியுன்றதுனால இந்த இன்குபேஷன் சென்டர் இன்னைக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இந்த இன்குபேஷன் சென்டர் வந்து டேப்லர்ஸ் ஹப் அப்படின்ற நேம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உருவாக்கிருக்கோம் ப்ராப்பரான ஹப் இதுக்கு ஒரு ஒன் டைப் இன்வென்ஷன் நேம் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இன்குபேஷன் சென்டர்ஸ் வந்து ஸ்டார்ட்அப் பண்றதுக்காக வர்றாங்க அவங்க எல்லாமே என்ன செய்யணும் ஸ்டூடெண்ட்ஸை கவர் பண்றாங்க இங்க பொறுத்தவரைக்கும் நாங்க உருவாக்கி இருக்கோம் எதுக்காக உருவாக்கோம் அப்படின்னா எங்க வேணாலும் அவங்க ஒர்க் பண்ணலாம் எம்ளாயும் அவங்க இருக்கலாம் இல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா எந்த ஏஜ் லிமிட் வேணாலும் இருக்கலாம் பட் இங்க வந்து அவங்களோட ரிசர்ச் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம் ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலாம் அதுக்கான ஃபண்டிங் முதல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடக்டா இருக்கு ஃபண்டிங் முதல்ல நம்மளே வந்து என்ன செய்யணும் அவங்களுக்கு கைட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா தான் இதை பொறுத்த வரைக்கும் எங்களோட டிவிஷன் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அண்ட் ஐஓடி பேஸில் இருக்கிறதுனால அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மதுரைக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கால் தட்ட நல்லபடியாக பதிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் அதை உருவாக்குறோம் இது பொறுத்த வரைக்கும் ஓப்பன் டு ஆல் இந்த இன்குபேஷன் சென்டர்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்ட்அப் உருவாக்குறதுக்கு பட் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சம் கிரைட்டீரியா இருக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா சரியான ப்ராடக்ட் வச்சுக்கணும் சரியான ஐடியா வச்சுக்கணும் அதெல்லாம் எவாலுவேட் பண்ணிட்டு நாங்கள் என்ன செய்யறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் கொடுக்குறோம் அது மட்டும் இல்லாமல் இந்த எலிஜென்ட் குரூப் கூட என்டையர் கார்பரேட் ஆஃபீஸையும் இதே பில்டிங்கில் கொண்டு வரணும்ன்ற பர்பஸ்காக தான் நாங்கள் என்ன இருக்கோம் அப்படின்னா இந்த என்டையர் ஸ்ட்ரக்ச ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் அவரேஜா வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எங்ககிட்ட வந்து டூ ஃபிஃப்டி எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதோ இதோட எண்ணிக்கை வந்து எழுநூறு எண்ணிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே கொண்டு வரணும்ன்றதா மேஜரான ரோலா எடுத்திருக்கோம் மூர் வந்து இந்த பில்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நானூறுலேருந்து இருந்து பேருக்கான சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க எம்ளாயிஸ் வந்து எப்பயுமே என்ஜாய்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யணும்னா மேலே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கேம்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் அதே மாதிரி ஜிம்மு மேலே கொடுக்குறோம் ரெகுலராக மார்னிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஜும்பா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யோகா மெடிடேஷன் எல்லாத்துக்குமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் அடு லாஸ்ட் ஃப்ளோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா டைனிங் கொடுத்துருக்கோம் இங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்றவங்க வரும்போதே தெரியும் சாப்பாடு ரொம்ப கம்மியாக கொண்டு வர்றாங்க சாப்பிடாம அதை அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக எல்லாத்துக்குமே வந்து ஃபுட் கொடுக்கணுன்ற ஒரு பர்பஸ்க்காக அதையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் எங்களோட எம்ப்ளாயீஸ் தான் எங்களோட அசட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எங்களோட கம்பெனியை சேர்ந்து இணங்கி ஒர்க் பண்ணணுன்றதான் பெரிய நோக்கமா வச்சிருக்கோம் இது மட்டும் இல்லாமல் எலிசியம் குரூப் ஓட மேக்சிமமான விஷன் என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் சிஓஸை உருவாக்குறது உருவாக்குறதுதான் இது அந்த சிஓஸ் வந்து எங்களோட எம்ப்ளாயீஸாக இருந்தால் மோர் பெட்டர் அப்படின்றதுனால எங்க எம்ப்ளாயே நாங்கள் என்ன சிஓஸை உருவாக்குறதுக்கான ட்ரைனிங் இங்கே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இதுதான் எங்க எலிசியம் குரூப்ஸோட மேஜரான இது இது வெற்றிகரமாக இருபத்தஞ்சாவது ஆண்டு இந்த வருஷம் நாங்கள் இருக்கிறோம் இதுதான் அதில் தாங்க இது பைத்தா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏஐட இன்டகிரேட்டர் சார் ஏன்றது ஒரு எப்படின்னா ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தன்மைக்கானதான் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு செயல் இருக்கு பாத்தீங்களா அதுதான் பைத்தான் இதெல்லாம் அப்ப அந்த ப்ரோக்ராம் பண்ணா அந்த ஏஐ வந்து ரிசல்ட் சொல்லும் அப்ப இதுக்கான ட்ரைனிங் தான் வந்து பாத்தீங்கன்னா ஏஐ இந்த ட்ரைனிங் வந்து இங்க கிடையாது எல்லாருமே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஓப்பன் ஏ இதெல்லாம் வந்து வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு தவிர ஓனாவே சர்வர் கிடையாது இங்க நம்ம என்ன செய்யணும்னா ஓனாவே நம்ம சர்வர் வந்து பாத்தீங்கன்னா பில் பண்ணிருக்கோம் பில் பண்றோம் பில் பண்றோம் பில் பண்ணி அவங்க அப்ளிகேஷன் இதுலேயே டெவலப் பண்ண முடியும் எங்கதுலயும் டெவலப் பண்ண முடியும் ஆமா அதுல ஒர்க் பண்ண வைக்கிறோம் சார் அதுதான் மேஜரா ஈஸியான வே இருக்கும் ஈஸியான வே இருக்கும் இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இப்போ எப்பயுமே சென்னை பெங்களூர் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டடா இருக்கும் ஒரு டெக் வந்துச்சுனாவே அங்கதான் மேஜரா இருக்கும் நம்ம இந்த ஊர் ரொம்ப பாப்புலர் ஆகுது அஞ்சு வருஷம் ஆயிருக்கும் பட் வந்து இத்தனைக்கு இவ்வளவுதான் டிஸ்டன்ஸ் கம்மி பட் ரொம்ப டிலே ஆகுது இதை நாங்கள் முன்னுக்கே கொண்டு வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா அதை கொண்டு வரணும் ஆமா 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 சார் ஆமா math எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து பாத்தீனா அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட மேஜர் வந்து பாத்தீனா டேட்டா சயின்ஸ்னு சொல்லுவாங்க இந்த டேட்டா சயின்ஸ்ன்றது பேஸ்ட் ஆன் அல்காரிதம் தான் இதுல இருக்க கூடிய அல்காரிதம் எல்லாம் இந்த டேட்டாவல வந்து ஆர்கனைஸ் பண்ணி பாத்தீங்களா இந்த அல்காரிதம் எல்லாம் மேத்ஸ டிபெண்ட் பண்ணி இருக்கு அதனால மேத்ஸ் இருந்தா தான் உங்களுக்கு என்ன செய்யணும்னா அதை ப்ராசஸ் பண்ணுவீங்க அடுத்த ஸ்டேஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு எம்ளாயி ஆகணுன்றது மேஜர் ரோல் ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் சிஸ்தான் கம்பல்சரி உருவாக்கணும்ன்றதான் இப்போ எக்ஸாம்பிள் எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஒரு ஒன்பது கம்பெனி இப்ப இருக்கு பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் பிரைவேட் லிமிடெட் ஏழு ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா நான் பிரைவேட் லிமிடெட் இந்த ஏழுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் யார் அப்படின்னா என்னோட எம்ப்ளாயிஸ் தான் அவங்க கூட லாங்கா டிராவல் பண்ணுவாங்க சக்சஸ் பண்ணுவாங்க நாங்கள் என்ன ஃபியூச்சர் விஷன் வந்து டாட்டா மாதிரி என்ன செஞ்சிடணும் அப்படின்னா எங்க பீப்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பியா இருக்கணும்ன்றதான் பர்பஸ் இது வந்து ஒரு எப்படின்னா வாரிசு சார்ந்த தொழிலா இருக்க கூடாதுன்றது மேஜரா நான் நாங்க விஷயத்தை சொல்றீங்க அதுதான் அதுதான் இங்க தான் வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா எனக்கு அடுத்த என் பையன் கொண்டு போகாம என்ன செய்யறோம்னா எங்களோட எம்ப்ளாயிஸ் கொண்டு போனோம் அப்படின்ற நோக்கத்தை மேஜரா மேய்ச்சிட்டேன் குழு குழு டீம் ஒர்க் தான் டீம் ஒர்க் தான் சார் நார்மல் சேலரி சார் இங்க பொறுத்த வரைக்கும் என்ன செய்யறோம்னா பதினாயிரத்துல இருக்கு இருபதாயிரத்துல இருக்கு ஆனா என்ன சொன்னா பதினாயிரத்துல ஆரம்பிச்ச உடனே சொல்லிடுறோம் ஒரு ஆறு மாசம் டைம் கொடுக்குறோம் ஆறு மாசத்துல சார் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை ப்ரூவ் பண்ணி கொடுத்தீங்க உங்க சம்பளத்தை ரெண்டு மடங்கு வாங்கிக்கலாம் இது எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வருஷம் வருஷத்துல ஒரு தடவை தான் அப்ரைசல் கொடுப்பாங்க எங்க நிறுவனத்தை பொறுத்தவரைக்கும் நாலு நாலு தடவை வந்து அப்ரைசல் கொடுக்குறோம் பேஸ்ட் ஆன் பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கவங்க இங்க ஒரு பதினாயிரம் வாங்குறாங்கன்னா மூணு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் வாங்குறதுக்கு இந்த வாய்ப்புகள் உருவாங்க அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க வாங்கிட்டு இருக்காங்க எல்லாமே இருக்கு சார் பிஎஃப்எஸ் எல்லாமே போட்டு வந்து அது இல்லாம என்ன பெனிஃபிட் வேற பெனிஃபிட் பண்றோம்னா இவங்களுக்கு வந்து டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணி தர்றோம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலி அட்டாச்மெண்ட் வேணுன்றதால ஃபேமிலி டின்னர்ஸ் எவ்ரி மந்த் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி டின்னர்ஸ் ஃபேமிலி சினிமா ஃபேமிலி டூர் எல்லா பேக்கேஜுமே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் எங்க பீப்புள் ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா மூணு டைப் ஆஃப் ட்ரைனிங் சார் ஃபஸ்ட் லெவல் ட்ரைனிங் வந்து லோக்கல் ட்ரைனிங் அவங்களோட டிஎல்ஸ் அவங்களோட பி பிஹெச் அவங்க பண்ணுவாங்க ரெண்டாவது ட்ரைனிங் வந்து ட்ரைனர்ஸ் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் ட்ரைனர் வச்சு பண்ணுறோம் வெளியிலேருந்து ட்ரைனர் வராங்க சென்னையிலேருந்து வராங்க ஏன்னா ஓ இந்த ட்ரைனிங் அங்கே ட்ரை ட்ரைனிங் சிக்ஸ் மந்த்ஸ் சார்